வேறு லெவலில் அமேசிங்கான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோவும் கேளுங்க. என்ன காரணம் தெரில, விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறல லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எசக்கி இருக்காங்களே, அவங்க வேக வேகமாக உள்ளே வந்து போயிட்டு செல்லக்கனியோட புக்கு, பரணியோட புக்கு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்னடி இங்கே இருந்த செல்லக்கனி புக்கை வந்து காணோம் அப்படின்னு சொல்லி சவுண்டு கொடுத்த உடனே, இனிமேட்டுக்கு இங்கே இருந்தால் சரிப்பட்டு வராது, இப்போ தேடுனாங்கன்னா அந்த புக்கு என்கிட்ட இருக்குங்கிற விஷயம் வந்து தெரியும், என்ன பண்ணலாம் சரின்னு சொல்லிட்டு நைஸாக வந்து எந்திரிக்கிறாங்க. பாண்டியம்மா வச்சிருக்கிற ஜாமான்லாம் இருக்காங்களே, துணியெல்லாம் வச்சுருப்பாங்களா, அந்த ரூமுக்கு வந்து போயிட்டுருக்காங்க. போனோன்னே அங்கே இருக்கிற துணி எல்லாத்தையும் வந்து எடுத்துட்டு அவங்க பையில் வந்து அள்ளி அள்ளி போட்டுக்கிறாங்க. இதை வந்து செல்லக்கனி வந்து பார்க்குறாங்க. எதுக்காக இந்த பெரிய பாட்டி இப்படியெல்லாம் பண்ணுது, ஒன்றும் புரியலையேன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அப்படியே வெளியில் வராங்க. பாண்டியம்மா வீட்டை விட்டு போகிறாங்க போல இருக்குது, என்ன ஏதுன்னு தெரியல. என்னடி எனக்கு கொஞ்சம் ஏதோ வித்தியாசம் தப்பாக தோணுதே அப்படின்னு சொல்லி ரத்னா மட்டும் தெள்ள தெளிவாக வந்து யோசிச்சுட்டு அவங்க கனியோட புக்கு இருக்கான்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்காக வந்து போகிறாங்க. எசக்கியும் கனியும் அப்படியே வந்து ரத்னாவும் தேடிக்கிட்டு இருக்காங்க. புக்கு இல்லைங்கிற விஷயம் வந்து தெரிஞ்சிருச்சு. அப்படியே வெளியில் வந்து வராங்க. பாண்டியம்மா வந்து சொல்கிறாங்க, நான் இங்கே இருந்த வரைக்கும் போதும், என்னை நல்ல விதமாக வந்து பார்த்துக்கிட்டீங்க, நான் என்னோடய சொந்தக்கார வீட்டுக்கு வந்து ஒரு வாரம் தங்கிட்டு வந்துடுறேன். அது என்ன திடீர்னு உனக்கு தோணுது, இப்போன்னு காலையிலேருந்து சொல்லவே இல்லையே. இல்லைப்பா, ரெண்டு நாளாக யோசிச்சுட்டு தான் இருந்தேன் போகலாமான்னு, போயிட்டு உடனே நான் இங்கே வரப்போகிறேன், இது என்னோட வீடு, அப்படி இருக்கும்போது நான் யாருக்கிட்ட கேட்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி, இங்கே இருந்த வரைக்கும் எந்த விதத்துலேயும் பிரச்சனை பண்ணாமல் இருந்தேன், அது வரைக்கும் சந்தோஷம்னு சொல்லி சண்முகம் சொல்லிவிட்டு அப்படியே வந்து கடந்து போகிறாங்க. நம்ம சண்முகம் உள்ள வேலை இருக்குன்னு அப்பன்னு பார்த்து பாண்டியம்மா வந்து நிப்பாட்டுறாங்க. நம்ம ரத்னா எங்கே போகிறீங்க அப்படின்னு சொன்னோன்னே, எனக்கு ஆயிரம் வேலை இருக்குது, நான் அவசரமாக போயே ஆகணும்னு சொல்லிட்டு பைய எடுத்துகிட்டு வேக வேகமாக ஓடுறாங்க. இதை பார்த்த உடனே பரணி, எனக்கு தெரிஞ்சு இந்த பாண்டியம்மா மேலே தான் சந்தேகமாக இருக்குது, இப்போ கனியோட புக்கு வேற காணோம், எனக்கு தெரிஞ்சு இவங்க ஏதாவது வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க, அவங்க பையன் வந்து சோதித்து பார்த்தா இப்போ தெரிஞ்சிரும்னு ரத்னாவோட வாய்ஸ் வந்து கேட்குது அந்த இடத்துல. ஏன்னா அந்த புக்கு வைக்கிற இடத்துல இவங்களோட வளையல் ஏதோ ஒன்று கீழே விழுந்திருக்கு, அதை பார்த்து தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. உடனே பரணி வேக வேகமாக ஓடி வீட்டு வாசலில் வந்து நிப்பாட்டுறாங்க. ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து தடுத்துறாங்க. பரணி மட்டும் கேள்வி மேலே கேள்வியாக கேட்குறாங்க, எதுக்காக இவ்வளோ வேகமாக ஓடுற? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லடி, டைம் ஆகிடுச்சு, பஸ்ஸை பிடிக்கணும்ல, இன்னும் ஒரு பத்து நிமிஷத்தில் பஸ்ஸு போயிடும்ல, அதுக்காக தான், மற்றபடி ஒன்றும் இல்லை. ஆமாம், நீங்கள் இந்த வீட்டில் அப்படியே வந்து கோடிக்கணக்கில் வந்து பணத்தை வந்து வச்சுருக்கீங்க, அதை எடுத்துகிட்டு போகிறேன்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லும்போது, பெரியாத்தா அப்படியெல்லாம் நாங்கள் எதுவும் நினைக்கல, உன் பைய கொடு பார்ப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் நான் யூஸ் பண்ணுற பொருள் மட்டும்தான் இந்த பைக்குள்ளே இருக்குது, உங்களுக்கும் இந்த பைக்கும் சம்மந்தம் இல்லை, என்னை கூப்பிட்டு வச்சு அசிங்கப்படுத்துறீங்களா அப்படின்னு சொன்னோன்னே, இது என்னமோ வேற ஏதோ விளையாட்டு போல தானே தெரியுது, இதை சும்மா விடக்கூடாதுன்னு பரணி வந்து புரிஞ்சுக்கிட்டு பையை வந்து வாங்கி சோதிச்சு பார்க்குறதுல உனக்கு என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பையை திறந்து எல்லாத்தையும் வந்து கொட்டுறாங்க. இதை பார்த்த உடனே அச்சச்சோ, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து செல்லக்கனியோட புக்கு வந்து இதுக்குள்ளே தான் இருக்குது, நான் அந்த வீட்லேயே வந்து வச்சுட்டு வந்திருந்தா கூட யாருக்கும் எந்த சந்தேகமும் வந்திருக்காது, இப்படி அல்பத்தனமாக வந்து மாட்டிக்கிட்டேனே, ஒட்டுமொத்த குடும்பத்துக்கும் தெரிஞ்சிச்சுன்னா அச்சச்சோ சண்முகம் கூட உள்ளதான் இருக்கான், எனக்கு என்ன செய்யறதுனே தெரியலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம பாண்டியம்மா. அப்பன்னு பார்த்து ரத்னா அந்த நோட்டை வந்து பார்த்துட்றாங்க. அப்படியே எடுத்து படித்து பார்க்குறாங்க. நம்ம யூகிச்சது எல்லாமே கரெக்டு தான், இந்த பாண்டியம்மா தான் காரணம் செல்லக்கனி நம்ம வீட்டிலேருந்து போனதுக்கு, அவங்களுக்கு கூட கூட்டணி போட்டு தான் இப்படியெல்லாம் செஞ்சுருக்கா அப்படின்னு தெரிஞ்ச உடனே நம்ம வைகுண்டத்துக்கு வந்துச்சு பாருங்க கோவம். என் பிள்ளைங்க மேலே நான் எவ்வளோ தெரியுமா அன்பு பாசம் வச்சுருக்கேன், உன்னை இந்த வீட்டில் விட்டதுக்காக என் புள்ளையே கூட்டிகிட்டு போக நினச்சிட்டல்ல, நான் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி வைகுண்டம் கன்னத்திலேயே பலார் பலார்னு அடிக்கிறாங்க நம்ம பாண்டியம்மாவை. ஒரு பக்கம் என்ன பொண்ணு எது பொண்ணுமே தெரியாமல் யோசிச்சுட்டு அப்படியே வேக வேகமாக இனிமேட்டு இங்கே இருந்தால் சரி வராதுன்னு சொல்லிட்டு வெளியில் தப்பிக்கலான்னு பார்க்குறப்ப பரணி, ரத்னா, நம்ம எசுக்கிலேருந்து எல்லோரும் இருக்காங்க. இவங்க கிட்டேருந்து எப்படி தப்பிக்க முடியும்? அச்சச்சோ இங்கே வேறு ஏதோ ஒரு பிரச்சனையா அப்படின்னு சொல்லும்போது சண்முகம் வேற தூரத்துலேருந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. எங்கள் அண்ணனுக்கு தெரிய போகுது, எங்கள் அண்ணன் வந்துட்டாப்புல, நீ இங்கேருந்து தப்பிக்க முடியாது, என்ன நடக்குது அங்கே வீட்டு வாசலில் இவ்வளோ வந்து சண்டை போட்டுட்ருக்காங்க, பாண்டியம்மா முன்னாடியே தானே கிளம்புதுன்னு சொன்னிச்சு, இப்போ என்ன வீட்டு வாசலில் பிடிச்சி வச்சு என்ன வந்து பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு தெரியலையே. இப்போ தான் காலையில் வந்து சொன்னேன், இந்த வீட்டில் நீ இருந்த வரைக்கும் எவ்விதத்துலேயும் பிரச்சனையே இல்லாமல் இருந்துக்கிட்டதுக்கு ரொம்பவே நன்றின்னு. ஆனால் இப்போ நடக்கிறதெல்லாம் பார்த்தா சரி போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வேக வேகமாக வந்துக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து யதார்த்தமாக பாண்டியம்மா பார்த்த உடனே அச்சச்சோ இந்த வெறும் பையன் வேற வந்துட்டானா, இனிமேட்டு நம்மளால் எதுவும் பண்ண முடியாது, இந்த பக்கம் ஓடுனா அவன் ஓடி வந்து பிடிச்சிருவான், இப்போதைக்கு இருக்கிறது ஒரே வழி தான், வீட்டுக்குள்ளே போயிட்டு கதவை சாத்துறது மட்டும்தான், மற்றபடி வேற எதையும் வந்து சமாளிக்க முடியாது, தம்பியோட உதவி வந்தால் மட்டும்தான் நம்மளால் இங்கேருந்து நல்ல விதமாக வந்து போக முடியும், தம்பிக்கிட்ட இவங்க முன்னாடியும் பேச முடியாது, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு எல்லாரையும் லைட்டாக தள்ளிட்டு வேக வேகமாக வீட்டுக்குள்ளே போயிட்டு கதவை வந்து பூட்டிக்கிறாங்க. அந்த இடத்துல சண்முகம் கரெக்டாக வராங்க. என்ன ஆச்சு, என்ன இங்கே விளாண்டுக்கிட்டு இருக்கீங்க பாண்டியம்மாவை? பாண்டியம்மா தான் போகிறேன்னு சொன்னால் போக வேண்டியதானே. அண்ணே நீ உனக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா அவங்கள உண்டுலன்னு ஆக்கிடுவ. செல்லக்கனி வந்து அங்கே போனால, ஆமாம் இது எல்லாத்துக்கும் காரணம் பாண்டியம்மா தான், எதை வச்சு சொல்கிறீங்க அப்படின்னு சண்முகம் கோவப்பட ஆரம்பிச்சிட்டாப்புல. உடனே இந்த புக்கு நம்ம பாண்டியம்மா பையிலேருந்து தான் எடுத்தோம். அப்போனா இதுக்கும் பாண்டியம்மாவுக்கும் சம்மந்தம் இருக்குது. கேட்க கேட்க பாண்டியம்மா பயப்படுறா, பாட்டமாகறா. அது மட்டும் இல்லாமல் உன்னை பார்த்த உடனே வீட்டுக்குள்ளே போயிட்டு கதவை சாத்திக்கிட்டா. இன்னைக்கு நானா இல்லை அவங்களான்னு பார்த்துட்றேன். என்ன நினச்சிக்கிட்டு இருக்கா அவன் மனசில்? என் தங்கச்சிக்கு முக்கியமாக வந்து காரணமாகவே இவ அமைஞ்சிட்டாளா? நான் இவளை சும்மா விட மாட்டேன். என்னோட கோவத்தை இது வரைக்கும் யாரும் பார்த்ததில்லைல்ல, இப்போ பார்ப்பீங்கன்னு சொல்லிட்டு செல்லக்கனி நீ கொஞ்சம் தள்ளிக்கமான்னு சொல்லிட்டு பாண்டியம்மா கிட்ட பேசுகிறாங்க. மரியாதையா நீயா கதவை திறந்துரு, இல்லைன்னு வச்சுக்கியேன் நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது. என்னை பற்றி உனக்கு தெரியும். ஆமாம், இவன் கதவை திறக்க சொன்னால் நான் திறந்துடணுமா, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியலங்கிற மாதிரி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க. நம்ம பாண்டியம்மாவும் முதல்ல நம்ம தம்பிக்கிட்ட வந்து உதவி கேட்போன்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அப்பன்னு பார்த்து சண்முகம் இப்படியே கோவப்பட்டுக்கிட்டு இருந்தானா சரிப்பட்டு வராது, நம்மளோட வாழ்க்கையும் பார்க்க வேண்டியதாக இருக்கேன்னு சொல்லிட்டு முத்துப்பாண்டிக்கு அவசர அவசரமாக கால் பண்ணுறாங்க. என்ன ஆச்சு பரணி அப்படின்னு சொல்லும்போது ரெண்டு அதிகாரிங்களை உடனே வீட்டுக்கு அனுப்பு, நான் தொலைவாக இருக்கேன், ஏன் என்ன ஆச்சு, என்னால் இப்போதைக்கு வர முடியாது, அதனால தான் சொல்கிறேன் ரெண்டு அதிகாரிங்களை உடனே வீட்டுக்கு அனுப்பு, இது எல்லாத்துக்கும் காரணம் பாண்டியம்மா தான் அப்படின்னு சொன்னோன்னே அத்தை கடைசி வரைக்கும் திருந்தாதா, இப்போ வீட்டுக்குள்ளே போயிட்டு கதவை தாப்பா போட்டுக்கிச்சு. இப்போ சண்முகத்துக்கும் தெரிஞ்சு கதவை தட்டு தட்டுன்னு தட்டிக்கிட்டு இருக்கான். எப்படி இருந்தாலும் அவன் கதவை உடச்சிரும் இன்னும் கொஞ்சம் நேரத்தில், இல்லாட்டி ஏதாவது பண்ணியாவது வீட்டுக்குள்ளே வந்து போயிடுவான். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் பாண்டியம்மாவும் சண்முகமும் நேரடியாக பார்த்தா அடுத்தது என்ன நடக்கணும் உனக்கே நல்லா தெரியும். தயவு செஞ்சு அவனை நாங்கள் அமைதியாக்கணும்னா ரெண்டு அதிகாரிங்களை அனுப்பு அப்படின்னு சொன்னோன்னா முத்துப்பாண்டி வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. அதிகாரிங்களுக்கு ஃபோன் அடித்த உடனே பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. நீங்கள் உடனே சண்முகம் வீட்டுக்கு வந்து போங்க, என்னையா எதுவும் பிரச்சனையா, அவசரம் உடனே போங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே அவங்களும் வேக வேகமாக வர மாதிரி காட்டுறாங்க.